Ramzan பண்டிகையை முன்னிட்டு நெல்லை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பிரியாணி கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதன் ஒரு பகுதியாக தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் பிரியாணி கடையில் பிரியாணி வாங்குவதற்காக மக்கள் போட்டி போட்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் தகவலை கேட்கலாம். செல்வராஜ், தற்போது ramadan பண்டிகையை முன்னிட்டு பிரியாணி விற்பனை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நிலவரம் என்ன? தகவல்களை விரிவா சொல்லுங்க.
அனுஷ்மா பூர்ணிமா, பிரியாணி என்றாலே இஸ்லாமியரோட திருவிழாவில் பிரியாணி என்பது ஒரு அங்கமாக உள்ளது. குறிப்பாக ஈகை திருநாள் என சொல்லக்கூடிய ramadan பண்டிகை என்பது இன்று காலையிலிருந்தே மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகிறது. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்று காலையிலே அவர்கள் நேரடியாக தங்களுடைய சிறப்பு தொழுகைகளை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு மேலப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தற்போது பிரியாணி விற்பனை என்பது மிக அமோகமாக காணப்படுகிறது. திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை உள்ள தெற்கு பைபாஸ் சாலையில் உள்ள ஒரு தனியார் பிரியாணி கடையில் தான் நேரடியாக நிற்கிறோம். இங்கு பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ramadan பண்டிகைக்கான அந்த பிரியாணியை வாங்குவதில் மிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக இன்று காலையிலிருந்தே தங்களுடைய பிரியாணியை வாங்குவதற்கு நெல்லை மாநகராட்சியின் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் ஏற்கனவே நேற்று முன்தினம் இவங்க நேரடியாக ஆர்டர் செய்தவர்களும் அதே போல தற்போது தங்களுக்கு தேவையான பிரியாணி வாங்குவதிலும் மிக ஆர்வம் காட்டிக் கொண்டு வந்து வருகிறார்கள். குறிப்பாக இன்று காலை சரியாக ஒன்பது மணியிலிருந்து இன்று இரவு வரை இந்த பகுதியில் தற்போது ramadan பண்டிகையை ஒட்டி தங்கள் பிரியாணி விற்பனை என்பது மிக அமோகமாக நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. தொடர்ந்து தங்களுக்கு தேவையான பிரியாணிகளை பொதுமக்கள் மிக ஆர்வமாக வாங்கி கொண்டு வருகிறார்கள். இது குறித்து நம்மிடம் ஒரு இஸ்லாமியருக்கு அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. ramadan என்றாலே பிரியாணி என்பதுதான் குறிப்பாக இஸ்லாமியரோட மிகப்பெரிய உணவாக இருப்பது பிரியாணி. தற்போது எந்த அளவுக்கு இந்த ramadan பண்டிகை கொண்டாடிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு பிரியாணி சேல்ஸ் இருக்கு?
ramadan மாதம் ஆரம்பித்து இன்றையோட முடிவடைந்து விட்டது. இன்று ஈகை ஈதுல் ஃபிதர் என்ற ரம்லானை வந்து நாங்கள் கடைபிடிக்கிறோம். ramzan என்ற பேர்ல நாங்கள் அதை கடைபிடிக்கிறோம். இந்த ramzan என்ற இதுல வந்து பார்த்தோம்னாக்கா அனைத்து வீட்லயும், இப்ப என் வீட்டுல இருந்து பார்த்தாலும் சரி, அடுத்த வீட்டுல பார்த்தாலும் சரி, எதிர் வீட்டுல பார்த்தாலும் எல்லார் வீட்லயும் பிரியாணி இருக்கு. ஆனா பிரியாணி செய்யறதுக்கு வந்து இப்போதைக்கு மக்களோட இதுல வந்து சோம்பல் அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த முப்பது நோன்பு வைத்து விட்டு உடம்பு அசதி என்ற காரணத்தினால் இங்க உள்ள பிரியாணி கடையை நாடி நாங்க வருகிறோம். இங்க நாடி வந்தா இங்க ருசியாகவும் இருக்கிறது. அதே போல காலையிலிருந்து வந்து நான் பிரியாணி வாங்க காத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல வாங்கி சாப்பிடுவது, எங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே கொடுத்து இன்னைக்கு சந்தோஷமான நாளை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இதுல வந்து எங்க மேலப்பாளைய பகுதியில் பாத்தீங்கன்னாக்கா நூத்துக்கு தொண்ணூறு சதவீத இஸ்லாமியர்கள் அதிகமா வாழ்ற இடம். இதுல பார்த்தோம்னா எந்த வீட்டுக்கு போய் பார்த்தாலும் சரி, இன்னைக்கு எந்த தெருக்குல போய் பார்த்தாலும் சரி, பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி அல்லது மட்டன் பிரியாணி, இந்த இதுதான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இதில் வந்து நாங்க எங்களோட இருப்பவர்கள், அதாவது வயல்ல வேலை செய்பவர்கள், எங்க கம்பெனில வேலை செய்பவர்கள், எங்க நண்பர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒன்னா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு விட்டு அவங்க வீட்டுக்கும் கொடுத்து விட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில வீட்டுல வந்து சில காரணங்கள், சோம்பல் என்ற காரணத்தை காட்டி எங்களை இந்த பிரியாணி கடைக்கு வர வச்சிருக்காங்க. நாங்களும் வந்து பிரியாணி வாங்க காத்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து மேலும் மேலும் பக்ரீத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா பக்ரீத்ல ஆடு மாடு எல்லாம் அறுப்போம். அறுத்தாலும் அந்த பிரியாணி தான். அந்த பிரியாணியை வந்து நாங்க வந்து என்னைக்கும் விட போறதாகவும் இல்லை. அந்த பிரியாணி சாப்பிடுற ருசி எங்களுக்கு என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால எங்களுக்கு பிரியாணி வந்து பிடிச்சமான உணவு. அதுல வந்து எந்த இதுவும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நேரடியாகவே நம்ம கேட்டோம். ஏனென்றால் குறிப்பாக இஸ்லாமியரோட உணவு என்றாலே பிரியாணி. அவர் தெரிவித்தது போலவே ramzan, பக்ரீத் உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்களின் போது மட்டும் தங்கள் வீடுகளிலும் மட்டும் இல்லாமல் தங்களுடைய உறவினர்கள் வீட்டுகளுக்கும் அதே போல நண்பர்கள் வீட்டுகளுக்கும் இதே போல பிரியாணி என்பது அவர்களுக்கு நேரடியாக நாங்கள் வாங்கி சென்று அவர்களுக்கு வழங்கி வருவதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இன்று திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பிரியாணி கடைகளிலும் இதே போல தங்களுடைய கூட்டங்கள் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இஸ்லாமியர்கள் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கான அவர்கள் வீட்டுக்கும் மற்றும் மற்ற தங்களுக்கான வேண்டியவர்கள் நண்பர்கள் வீட்டுக்கும் அதிகமாக பிரியாணிகளை வாங்கி சென்று கொண்டு வருகிறார்கள். பூர்ணிமா.
நேரலை தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.